சமூக மேன்மைக்கு என்னுடைய செயல்பாடு ஏதாவது ஒரு வகையில் இருக்கணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தின் அடிப்படையில் 1958 எம்ஜிஆர் நடித்து தயாரித்து இயக்கிய நாடோடி மன்னன் திரைப்படத்தில் மக்கள் கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்கள் எழுதிய தூங்காதே தம்பி தூங்காதே நீ சோம்பேறி என்ற பெயர் வாங்காதே அப்படிங்கிற பாடல் வரிகளை டிராஃபிக்கு தகுந்த மாதிரி, அதாவது சாலை பாதுகாப்பு அந்த ஒரு உயர்ந்த நோக்கத்தில் அந்த வரிகளை மாற்றி அந்த பாட்டு நான் எழுதியிருக்கிறேன். அந்த பாட்டு உங்களுக்காக, இன்றைய இளைஞர்களுக்காக. போகாதே தம்பி போகாதே, நீ ஸ்பீடா வண்டியில போகாதே. போகாதே தம்பி போகாதே, நீ ஸ்பீடா வண்டியில போகாதே. நீ ஸ்டைலா வண்டி ஓட்டுவதால் பல ஆக்சிடென்ட் ஆகுது ரோட்டுல. நீ ஸ்டைலா வண்டி ஓட்டுவதால் பல ஆக்சிடென்ட் ஆகுது ரோட்டுல. டிராஃபிக் ரூல்ஸை மதிக்கலனா, டிராஃபிக் ரூல்ஸை மதிக்கலனா ஹாஸ்பிட்டலில் உனக்கு இடம் கிடைக்கும். போகாதே தம்பி போகாதே, நீ ஸ்பீடா வண்டியில போகாதே. போகாதே தம்பி போகாதே. பந்தா பண்ணிக்கிட்டு ஸ்பீடா போறவங்க கீழே விழுந்துதான் அடிபடுவார். பந்தா பண்ணிக்கிட்டு ஸ்பீடா போறவங்க கீழே விழுந்துதான் அடிபடுவார். சிலர் சாலை விதிகளை மதித்து நடப்பதால் சிறப்புடன் என்றும் வாழ்கின்றார். சிலர் சாலை விதிகளை மதித்து நடப்பதால் சிறப்புடன் என்றும் வாழ்கின்றார். விழித்து கொண்டோரெல்லாம் பிழைத்து கொண்டார். விழித்து கொண்டோரெல்லாம் பிழைத்து கொண்டார். உன் போல் சேட்டை செய்பவர்கள் செத்து விட்டார். போகாதே தம்பி போகாதே, நீ ஸ்பீடா வண்டியில போகாதே. போகாதே தம்பி போகாதே. ஓவர் ஸ்பீடா போனவர் கையை இழந்தார். ஓவர் ஸ்பீடா போனவர் கையை இழந்தார். சறுக்கி விழுந்தவர் காலை இழந்தார். வீலிங் பண்ணியவர் வாழ்வை இழந்தார். விதியை மீறியவர் உயிரிழந்தார். இன்னும் குடிச்சிட்டு வண்டி ஓட்டுவதால் பல குடும்பங்கள் கஷ்டத்தில் தவிக்குதப்பா. போகாதே தம்பி போகாதே, நீ ஸ்பீடா வண்டியில போகாதே. போகாதே தம்பி போகாதே, தம்பி போகாதே.
அனைவருக்கும் சமூக பற்றாளன் ஞானச்சித்தன் மற்றும் குடும்பத்தார் சார்பாக 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இனி வரும் காலங்கள் இனிமையாகவும் இனிப்பாகவும் அமைய அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள். சாலை விதிகளை மதிப்போம், மனித உயிர்களை காப்போம். நன்றி, வணக்கம்.